வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி செடிகள்லாம் ஒரு பார்வை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் உரங்கள் வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மீன் கறி அலசுற தண்ணி, அது இல்லாமல் வாழைப்பழ கரைசல், மீன் அமிலம், முட்டை கரைசல், இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். அது இல்லாமல் நம்ம அன்றாடம் வீட்டில் சமையலுக்கு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணி போடுவோம் இல்லையா, அந்த வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு ஊற வச்சிங்கனாலே அது ஒரு உரமாயிரும். ஒரு நாள் மஞ்சத்தூளை அது அந்த தூளை தண்ணியில் கலந்து அதை டைலூட் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். பெருங்காயமும் புளிச்ச மோர், இது போல் ஏகப்பட்ட நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுக்கலாம். அது பூச்சி விரட்டியாகவும் செயல்படும், நமக்கு நல்ல ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும். அந்தந்த சீசனுக்கு நம்ம காய்கறி போட்டால் தான் நல்லா வரும்னு சொல்லுவாங்க. இந்த அவரைக்காய் வந்து இப்போ சீசன் கிடையாது, இருந்தாலும் கொடி பிடிச்சி மேலே போயிருக்கு, பார்க்கலாம் காய்கள் வருது. மர வகை செடிகள்னாலே நம்ம வந்து கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் பேக்கில் வச்சோன்னா நல்லா பெருசாக வளரும். அது போல் தான் இப்போ மரவள்ளி கிழங்கு வருது. இது பேபிகார்னு நம்ம அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் அதில் உரம் வச்சு புதுசாக வேறு செடி தான் வைக்கணும். இது கருமஞ்சள். கருமஞ்சள் நல்லா தழைச்சி வருது. அகத்தி மரமும் நம்ம கவாத்து பண்ணி விட்டுருக்கோம். ட்ராகன் ஃப்ரூட்டு ட்ராகன் ஃப்ரூட்டு ஒன்று வந்தது பழம், அது சரியாக வரவே இல்லை. பூ பூக்கும்போது அது பூ வந்து அழுகி போயிடுச்சு. கொடி காய்கறிகளில் இது கோவக்காய், ரெண்டு கோவக்காய் வகை இருக்குது. மலேசியன் கோவக்காய் ஒன்று, சாதாரண வரி கோவக்காய் ஒன்று. கோவக்காய் கட்டிங்க ஒரே இதில் தான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வட்டி வச்சுருக்கேன். பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் நம்ம அகத்தி வச்சுருக்கோம். அகத்தி மரம்னா கூட நம்ம ஒரு செடி வச்சுருக்கணும். அதில் ரெண்டு இருக்கிறதுனால நிறைய இலைகள்லாம் பழுத்து போகுது. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இப்போ சும்மா தான் இருக்குது. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் பேக்லேயும் பிஞ்சு வெள்ளரி வச்சுருந்தோம். இப்போ அறுவடை பண்ணி முடிச்சு இப்போ அடுத்து வேறு கொடி ஊரில் வைக்கலான்ட்டு அதை அப்படியே விட்டு வச்சிருக்கோம். இது பசலைக்கீரை, பச கொடி பசலை. இந்த பசலையும் நம்ம ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். இதுவும் நல்லா கொடி பிடிச்சி நிறையா அது பாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்குது. இதில் கத்திரி நாற்றெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது மருதாணி கல்யாண வீட்டில் கொடுத்ததை நம்ம நட்டி வச்சோம். இது வந்து டபுள் பீன்ஸு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கருமஞ்சள். கருமஞ்சள் இன்னொரு தொட்டிலையும் நம்ம போட்டு வச்சோம். இந்த டபுள் பீன்ஸு செடி ஒரு தொட்டியில் மூணு செடி இருக்கிறதுனால அது வளர்ந்துக்கிட்டே போதே தவிர இன்னும் நல்லா காய்கள் வரல. ஒரு ஒரு செடி வச்சுருக்கணும் போல், அதனால் அதில் பூக்கள் வருது, பூக்கள் உதிருது. இது கொடி பீன்ஸு. கொடி பீன்ஸும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு கொடி பீன்ஸு. அந்தளவுக்கு இன்னும் நிறைய வளர மாட்டேங்குது. பார்க்கலாம். இப்போ அப்படி இல்லைன்னா நம்ம எப்படியும் பந்தல் பிரிச்சுட்டு கட்டலான்ற ஐடியாவில் இருக்கோம். ஏன்னா எல்லா மூங்கில் கட்டையும் இப்போ உடைய ஆரம்பிக்குது. பந்தலை பிரித்து கட்டினா தான் அடுத்து நம்ம கொடி வகை காய்கறி ஒரு மூணு நாலு தொட்டிலையாவது நம்ம கொடி உருளை வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் பெரிய சைஸ் பா இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு இல்லை ஃப்ரிட்ஜு பாக்ஸில் அதில் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். நம்ம பந்தல் அமைச்சிட்டு தான் எதுனாலும் ஏற்பாடு பண்ண முடியும். நம்ம மாடி தோட்டம் வைக்க ஆரம்பிக்கும்போது ஒரு பத்து தொட்டி போல் தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்து இப்போ ஒரு நூறு தொட்டிக்கிட்டே இருக்குது. அதே போல் செடிகள் பார்த்திங்கன்னா காய்கறி செடிகள், பழ செடிகள்லாம், பூச்செடிகள்லாம் அந்த அளவுக்கு நான் வச்சுருக்க மாட்டேன். காய்கறி செடிகளும் கொடி வகை காய்கறிகளும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அதே போல் எந்தெந்த செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா வருமோ அந்த மாதிரி வகையெல்லாம் பார்த்து நான் வைக்கிறது. எப்படி செடிகளோட வளர்ச்சி வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனா வளராதோ அது போல் தான் நம்ம கை காசு போட்டு கொஞ்சமாவது நம்ம மாடி தோட்டத்தில் செடி அமைக்கிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செலவு பண்ணி வச்சோன்னா அது நமக்கு ஒரு பெரிய செலவாக தெரியாது. கண்டிப்பாக ஆனால் நம்ம வாரத்தில் ஒரு மூணு நாளைக்காவது நம்ம மாடி தோட்டத்துலேருந்து காய்கறிகள் கீரைகள்லாம் நம்ம பறிக்க முடியும். நம்ம விதைகள் விதைக்காத கீரைகள் கூட நமக்கு தானாகவே முளைச்சி வர்ற கீரைகளே நிறைய நமக்கு கை கொடுக்கும். செடிகளுக்கு நம்ம கொடுக்குற உரங்களை பொறுத்து தான் செடிகளோட வளர்ச்சியும் இருக்கும். முதல் நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவு, அன்றாட நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவு ஊற வைக்கலாம், இல்லை அதை மக்க வச்சு நம்ம மண்ணில் கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் மொதல் நம்ம செலவில்லாதமாக பண்ண முடியும். சில உரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தோட்டக்கலைத்துறையிலேயே நம்ம அரசு மானியத்தில் கிடைக்கிது, அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். சில பேர் மாடி தோட்டம் வச்சுருப்பாங்க, அவங்க வந்து ஒரு பத்து வருஷம் ஏழு வருஷம் அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டலாம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி அவங்கக்கிட்ட கூட நம்ம சில உரங்கள்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம உரக்கடையில் வாங்குறத விட கம்மியாகவே கிடைக்கும். இது வந்து அஞ்சு வகை புண்ணாக்கு. இது கூட கொஞ்சம் மோர் கலந்து, புளிச்ச மோர் கலந்து ஊற விட்டு ஒவ்வொரு நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்து மறுநாள் இது நம்ம தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றணும். அப்படியே ஊற்றக்கூடாது, செடி கருகி போயிடும். கடலை புண்ணாக்கு, இலுப்பை புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, இது கூட கொஞ்சம் நம்ம வேப்பம் புண்ணாக்கும் கலந்து தான் நம்ம ஊற வைக்கணும். இந்த கலந்த தண்ணியை நம்ம மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் கூட எத்தனை நாள்னாலும் ஊற வைக்கலாம். ஆனால் வேப்பம் புண்ணாக்கு போட்டு ஊற வைக்கணும். அப்போ தான் அதில் வந்து எறும்புகள்லாம் வராமல் இருக்கும் நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது. இல்லை மண்ணுலலாம் உங்களுக்கு எறும்புகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கலவைக்கீரையெல்லாம் பறிச்சிக்கலான்னு ஒவ்வொரு செடியிலேருந்தும் நான் கலவைக்கீரை பறிக்க ஆரம்பிச்சிருக்கேன். தானாகவே முளைச்சிருக்கோம் நிறையா. அதுலேருந்து பசலைக்கீரை பறிச்சாச்சு. இது இட்லி பூ. இந்த இட்லி பூவும் நிறைய கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே கீழே நடுவில் நடுவில் எல்லா செடியிலையும் தானாக முளைச்சி கீரைகள் நிறைய இருக்கும். இது மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை கீரை பார்க்குறதுக்கு சின்ன சின்னதாக ஹார்டின் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் வேறு தொட்டியில் இன்னும் நம்ம எடுத்து நடவு பண்ணணும். ஏன்னா இதில் கத்திரி நாற்று விதை போடாமையே நமக்கு எல்லா தொட்டிலையும் ஏதாவது ஒரு கீரை வந்து தானாகவே முளைச்சிருக்கும். அது குப்பைக்கீரையாக இருக்கட்டும், இல்லை கீழா நெல்லியாக இருக்கட்டும், தாரணக்கீரையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கீரை. இன்னும் கேட்டிங்கன்னா சொடக்கு தக்காளி கீரை கூட, அதுவும் கீரையாக கிள்ளி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே தானாக வந்து முளைச்சி கிடைக்கும். இந்த தொட்டியும் வந்து நம்ம திருப்பி இது கூட இன்னும் கோகோ பீட்டு நிறைய கலக்க வேண்டியது இருக்குது. நிறைய தொட்டியில் நம்ம மண் தான் அதிகமாக இருக்குது. அதனால கோகோ பீட்டும் உரமும் கலந்து நம்ம திரும்ப நிறைய தொட்டிகள்லாம் ரீபாட் பண்ணி வைக்க வேண்டியது இருக்குது, மண் கலவை பண்ணி. இது மணத்தக்காளி கீரை. அதுக்கு பக்கத்தில் சுண்டக்காய் செடி நம்ம ரீபாட் பண்ணது தான் அதுவும். அடுத்து நீங்கள் பார்க்குறது பச்சை காராமணி.
இதுவும் நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருக்கோம். இதில் ஒரு மூணு செடி போல் இருக்குது. இதுலேயும் நிறைய பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப் அதுலேயும் பூக்கள் பாதி பூக்கள் கொட்டை தான் செய்யுது. அதை தாண்டி வந்தது தான் இந்த காய்கள். நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆகுது. அதில் நம்ம வீடியோ போட ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷம் நேற்றோட முடிஞ்சிருச்சு. ஜூலை முப்பதோட நம்ம ஒரு வருஷம் முடியுது. இது கம்பு. இந்த கம்பு வந்து தானாக முளைச்சது, அப்படியே விட்டுட்டேன். என்னடா புல் மாதிரி இருக்கேன்னு பார்த்தா அப்புறம் அதில் கதிர் வர ஆரம்பிச்சது. அப்போ தான் தெரிஞ்சது அது கம்புன்னு. இது சுண்டக்காய் செடி. நம்ம ரீபாட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நல்லா துளிர் எடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. லெமன் கிராஸு. அடுத்து நீங்கள் பார்க்குறது லெமன் கிராஸு. இது ஒரே ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் போல் கட் பண்ணி நம்ம டீக்கு சேர்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நொச்சி. இது வந்து நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு போயிருந்தப்ப அவங்க வந்து ஒரு குச்சி உடச்சி கொடுத்தாங்க. அந்த குச்சியை வச்சா ரொம்ப நாள் வரவே இல்லை. ஒரு மூணு வாரம் ஆச்சு அது தாக்கு பிடிச்சி வர்றதுக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் பூத்து குலுங்குதுன்னு. இந்த நொச்சி செடி நமக்கு இருமலுக்கு சளிக்கெல்லாம் நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா வெள்ளை அரளி. இதுவும் நம்ம நிறைய வாட்டி கவாத்து பண்ணியிருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே அகத்தி இருக்குது, முருங்கையும் இருக்குது. முருங்கையெல்லாம் நம்ம நிறைய பூக்கள் பூத்திருந்தது இப்போ உடச்சி விட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். இது கஸ்தூரி வெண்டை. கஸ்தூரி வெண்டை ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இருக்குது. இப்போ நல்லா நிறைய பக்க கிளைகள் வந்து பெருசாக வளர்ந்துட்டு வருது மரம் மாதிரி பார்க்குறதுக்கு. இதெல்லாம் கத்திரிக்காய் செடி. இது நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் செடி ஒரு குச்சி மாதிரி கொடுத்தாங்க கல்யாண வீட்டில். அதை வச்சோம். அது வச்ச உடனே இப்போ நிறைய வாட்டி கவாத்து பண்ணோம், நல்லா விரிஞ்சு வருது. இது நந்தியவட்டை செடி. இந்த நந்தியவட்டை செடியும் நிறைய பூக்கள் வருது, ஆனால் நல்லா பூக்க மாட்டேங்குது. திரும்பவும் நம்ம வேரோடு எடுத்துட்டு ரீபாட் பண்ணி தான் வைக்கணும். அதில் இருக்க சல்லி வேரெல்லாம் எடுக்கணும். இது மல்லி செடி. நான் ஏற்கனவே நிறைய மல்லி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃப்ரிட்ஜு பாக்ஸில் ஒரே ஒரு செடி இருக்குது. இந்த ஒரு செடியில் மொட்டுக்கள் பாருங்கள் எவ்வளோ வந்ததுன்னு. ஒரு முழத்துக்கு மேலேயே நம்ம பூக்கள் வந்து கிடச்சிது. மல்லி செடியில் நமக்கு இவ்வளோ பூக்கள் கிடைக்கிறதுக்கு காரணம் நம்ம அடிக்கடி பூக்கள் பூத்து முடித்த உடனே கவாத்து பண்ணி அதுக்கு உரங்கள் கொடுக்குறோம். நம்ம கவாத்து பண்ணி விட விட தான் நமக்கு நிறைய துளிர்கள் எடுத்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இது போல் ஒரு ரெண்டு செடி இருந்தாலே போதும், நமக்கு சாமி படத்துக்கு நம்ம தலைக்கு வச்சுக்கிறதுக்கெல்லாம் தேவையான அளவு பூக்கள் கிடைச்சிரும். இதுதான் நம்ம மாடி தோட்டத்தோட வியூ. பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு தான் என்னால் பண்ண முடியுது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு ஒரு நாளைக்கு நாலஞ்சு தொட்டி அது போல் தான் சரி பண்ணி சரி பண்ணி நான் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் மா இஞ்சியும் இருக்குது, மஞ்சளும் இருக்குது. இது வந்து செவ்வாழை. இது வந்து ஒரு டைம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்தது. அதுக்கப்புறம் கீழே வேரல்கள் வந்ததுக்கப்புறம் அதை கட் வச்சு இது மூணாவது தடவை நான் திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருக்கேன். இது சிறுகிழங்கு. இதுவும் வந்து சீசன் கிடையாது, ஆனால் தானாக முளைச்சி வந்ததுனால அப்படியே விட்டுருந்தேன். இப்போ அது சீசனுக்கு தான் வரும்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எடுத்தாச்சு. மழை டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தை எப்படி தான் நம்ம என்ன தான் டெய்லி பெருக்கி விட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணனா கூட அடியில் போய் இருக்கிற இலைகள் எல்லாம் அந்த மழை டைமில் காவாவில் போய் ஒதுங்க தான் செய்யுது. நம்ம கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக பெருக்கி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இது போல் கொட்டாங்குச்சி தான் அடியிலலாம் கொடுத்து நான் ஸ்டாண்டு மாதிரி வச்சுருக்கேன். எல்லா தொட்டிலையும் இதே போல் தான் கொட்டாங்குச்சி வச்சுருப்பேன்.
ஏன்னா ஒவ்வொரு டைமும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காசு செலவு பண்ணி எதுனாலும் வாங்குறது. இது போல் தான் மழை பெஞ்சால் அந்த காவாவில் பார்த்தீங்களா, அதில் போயிட்டு இலைகள் எல்லாம் அடைச்சிக்குது. இந்த மழை டைம் வந்தாலே நமக்கு இதுதான் ஒரு பிரச்சனை. என்ன தான் நம்ம நல்லா அடியிலலாம் பெருக்கி தள்ளுனா கூட இந்த இலைகள்லாம் காற்றுல போய் விழுந்து இது மாதிரி ஓரம் ஒதுங்கும். அதே போல் மழை காலங்களில் எல்லா தொட்டிகள்லையும் கவனமாக பாருங்கள், தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அந்த தொட்டியில் இருக்க மண்புழுக்கள் எல்லாம் வெளியேறிடும். தொட்டியில் தண்ணி தேங்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். வெண்டைக்காயில் ஒரு நாலு செடி இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். அதே போல் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வெண்டைக்காவை பறித்து சேர்த்து சேர்த்து வச்சாலே அது ஒரு நாளைக்கு நமக்கு சமையலுக்கு சரியாக போயிடும். இந்த கருவேப்பிலை செடியில் பார்த்திங்கன்னா பூ வர ஆரம்பிச்சிருச்சு. பூ வந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறம் செடியோட வளர்ச்சி தடைப்படும். அதனால் நம்ம அந்த கிளைகளை அப்படியே உடச்சி எடுத்துட்டோம். பூக்கள் இருக்கிற கிளைகள் எல்லாத்தையும் உடச்சிட்டதுக்கப்புறமா சின்ன சின்னதாக இப்போ பக்கத்தில் துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. கிளைகளை உடச்சதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்ன பீஸாக கற்றாழையை கட் பண்ணி அதில் சொருகி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த இடம் வந்து காஞ்சி போகாமல் நல்ல துளிர்கள் எடுக்க ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சின்ன சின்னதாக துளிர் எடுக்க ஆரம்பி. இது ரெண்டு செடி இருக்குது ஒரே தொட்டியில், அதனால் அதனோட வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்த முறை நம்ம அதை எடுத்து வைக்கும்போது இன்னும் பெரிய தொட்டியில் வைக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு கருவேப்பிலை கிடச்சிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக பத்தாது அதுவே டைம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு செடிகளாக பார்க்கும்போது அதனோட தேவைகள் வந்து ஒவ்வொரு செடிகள் இலைகள் பழுத்து போயிருக்கும், ஒவ்வொரு செடிகளில் பூச்சி அரிச்சிருக்கும், ஒவ்வொரு செடிகளில் பார்த்திங்கன்னா பூக்கள் உதிர்ந்துருக்கும். அது மாதிரி பார்க்கும்போது நம்ம செடிகள் எல்லாத்துக்கும் தேவையான சத்துக்கள் கிடைக்குதான்னு நம்ம ஒவ்வொரு செடியும் பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். எந்த டைமில் நம்ம கவாத்து பண்ணுறது, எந்த டைமில் பூக்கள் பறிக்கிறது, சில இதில் பூக்கள் ஏன் கீழே கொட்டுது, எல்லாத்தையும் பார்த்தா தான் நமக்கு தெரியும். நம்ம செடிகளை வைக்க ஆரம்பித்ததுலேருந்து அந்த செடிகள் கூட நம்ம பழக ஆரம்பி ஒவ்வொரு செடிகளுக்கும் என்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம புரிதல் ஏற்படுறதுக்கே நமக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அந்த செடிகள்லேருந்து கிடைக்கிற பூக்கள், காய்கள், கனிகள் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்றாடம் நம்ம வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகள்னால் அந்த வேஸ்ட்டில் இருந்து உரம் கிடைச்சி அந்த உரத்துலேருந்து செடிகள் வளர்ந்து அது திரும்ப நமக்கு காய் கனிகளாக கொடுக்கும்போது அதை பார்க்குறதே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ எந்த ஒரு பொருளுமே வீணாக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு செடி வளரும்போது அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா களை செடிகள்னு சொல்லி தானாக வளரும். சில களை செடிகள் நமக்கு உபயோகமாக இருக்கும், சில களை செடிகள் நமக்கு உபயோகப்படாது. அப்போ நம்ம அதை பிடுங்கி அந்த செடிக்கே நம்ம அதை உரமாக போட தான் செய்வோமே தவிர தூக்கி கீழே போட்டுற மாட்டோம், குப்பையில் கொண்டு போய் போட்டுற மாட்டோம். ஒரு சின்ன காய்கறி செடி இருந்தால் கூட அந்த காய்கறி செடியை நம்ம கிளைகளை வெட்டி விடுவோம். வெட்டி விட்டால் தான் அதில் நிறைய பக்க கிளைகள் உருவாக்கி நமக்கு இன்னும் நிறைய பூக்கள் எடுத்து காய்கள் வைக்கும்னு சொல்லி நமக்கு தெரியும். அதுபோல் தான் ஒவ்வொரு செடியும் வந்து நம்ம பராமரிக்கும் பொழுது எந்த டைமில் நம்ம அதை வெட்ட வெட்டினா அதுக்கப்புறம் அதுக்கு எந்த டைமில் உரம் கொடுக்கணும், கொடுக்குற டைமில் ஒரு வாட்டி உரம் கொடுக்கணும். அது பக்க கிளைகள் உருவாகி நல்லா அடர்த்தியாக வரும்போது அப்போ அதுலேருந்து எவ்வளோ காய்கள் வரும்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம செய்யும்போது மட்டும்தான். செய்யாமல் சும்மா ஒரு செடியை மட்டும் வச்சுட்டு அது பாட்டுக்கு வளரட்டும்னு விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து பூக்கள் காய்கள் கிடைக்கும். ஆனால் குறுகிய காலம் மட்டும்தான் கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு நமக்கு காய்கள் கிடைக்காது. இந்த கஸ்தூரி வெண்டை செடி பாருங்கள், நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு, நல்லா புதர் மாதிரி இருக்குது. இதனோட கீழே இருக்கிற இலைகள், கீழே இருக்க அந்த வேர் பகுதி கிட்ட இருக்கிற அந்த தண்டு, அந்த இதையும் நம்ம கட் பண்ணி கவாத்து பண்ணி விட்டால் தான் அடுத்து இன்னும் நிறைய பக்க கிளைகள் வரும். அதனால தான் நம்ம கீழே இருக்க இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம். ஏன்னா அது கொஞ்சம் பழுத்து போயிருக்கும், சிலது மாவு பூச்சி இருக்கும். அதனால் நம்ம அப்பப்போ கீழே கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட விட தான் நமக்கு நிறைய துளிர்கள் எடுத்து புது புது இலைகள் வைக்கும். இந்த பூச்செடியெல்லாம் நம்ம இன்னும் ஒரு பெரிய தொட்டியில் வச்சோன்னா நல்லா மரம் மாதிரி வரும், பெரிய பெரிய பூக்களாக வரும். இது மாதிரி சின்ன சின்ன பூக்களாக இருக்காது. இதெல்லாம் கவாத்து பண்ணுறதுனால இந்த அளவுக்கு அது நமக்கு பூக்கள் கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் பாருங்கள் எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குன்னு. மொதல் இவ்வளோ உயரம் நம்ம வளரவும் விடக்கூடாது. எனக்கு இதை பற்றி சரியாக புரிதல் இல்லாததுனால கொஞ்சம் உயரமாகவே வளர்ந்துருச்சு. நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பித்து பிஞ்சுகளும் வைக்க ஆரம்பிச்சது. ஆனாலும் சில பூக்கள் வந்து கீழே உதிர்ந்துக்கிட்டே இருந்தது பிஞ்சுகளோட சேர்ந்து. அந்த பூக்களையும் நான் என்ன பண்ணேன், மொத்தம் இது பாருங்க ஒரு கை ஃபுல்லாக கிடைச்சது. இவ்வளோ பூக்கள் கிடைக்குதே, இனிமேலும் இது நம்ம இன்னொருக்க எல்லாத்தையும் நல்லா கவாத்து பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கை மரத்தை ஃபுல்லாக கவாத்து பண்ணி விட்டேன். முருங்கையும் கவாத்து பண்ணினேன், அகத்தி மரத்தையும் நான் கவாத்து பண்ணினேன். ஒரு தொட்டிக்கு ஒரு செடி தான் வைக்கணும். இதில் நான் ரெண்டு அகத்தி மரம் வச்சதுனால இலைகள் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்த உடனே பழுக்க ஆரம்பிச்சது. அப்போ தான் நான் யோசித்தேன், இதில் கூட நம்ம ஒரே ஒரு செடி வச்சுருக்கணுமோ அப்படின்னு. சரி, அடுத்த முறை காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா கீரையெல்லாம் மு பறித்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு இப்போதைக்கு நான் கவாத்து மட்டும் பண்ணி விட்ருக்கோம். இன்னொரு முறை இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. பாருங்கள், நமக்கு எவ்வளவு முருங்கையும் அகத்தியும் கிடச்சிருக்குன்னு. இவ்வளோ கீரை கிடச்சி வாரத்தில் ஒரு மூணு நாள் நமக்கு கீரையும் காய்கறிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். கல்யாண வீட்டில் கொடுக்குறாங்கன்னு சொல்லி செடி வாங்கிட்டு வந்து நம்ம வச்சோன்னா அதில் நம்மளால் வைக்க முடியுமான்னு பார்த்து வைக்கணும். நானும் நெல்லிக்காய் வச்சுட்டேன். இதுவும் மரம் போல் வளர்ந்துருச்சு. இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரில. இதில் இன்னும் மண் போடணும். மண் போட்டால் தொட்டி தாங்குமான்னு தெரியல. அதனால் ரெண்டு மூணு வாட்டி இப்போ நம்ம கவாத்து மட்டும் பண்ணி விட்ருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம இதை வச்சு பார்க்கலாம், எது காய் எது வருமானு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இந்த நெல்லி மரத்தை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். கவாத்து மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் நம்ம பராமரித்து பார்க்கலாம், இதிலேருந்து ஏதாவது பூக்கள் காய்கள் வருதான்னு. அதுக்கு நம்ம இன்னும் நிறையா உரமும் மண்ணும் இந்த தொட்டியில் போடணும். அப்போ தான் இதனோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ இலைகள் எல்லாம் பழுத்து விழல அவ்வளோவா, ஆனாலும் ரொம்ப வளர்ந்துருச்சுன்னா கவாத்து பண்ணி விட்டால் தான் சரியாக இருக்குது. மல்லியும் அதே போல் தான். நம்ம சாயந்தரமாக பறித்தோன்னா மொட்டாக பறித்தா நல்லா மறுநாளைக்கு நீண்ட நேரத்துக்கு அது பூக்காமல் மலராமல் நல்லா இருக்குது. அதுவே நம்ம பூத்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து பூத்த உடனே நம்ம பறித்தோன்னா சீக்கிரமாக அது வாடி போயிடுது. ரெண்டாவது நமக்கு கட்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு மல்லி வந்து கவாத்து பண்ணதுக்கப்புறம் கிடைக்கிது. இந்த அளவுக்கு பூக்கள் பூக்கும்னு நானே எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு நமக்கு மல்லி கிடைக்கிது. ஒவ்வொரு நாளும் நமக்கு மாடி தோட்டத்தில் புது புது அனுபவங்களும் புதுசு புதுசாக நம்மளால் கற்றுக்க முடியுது. முக்கியமாக நமக்கு நஞ்சில்லாத காய்கறிகளும் ஆரோக்கியமான உடல்நிலையும் தான் மொதல் முக்கியம்.